என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று என் பிள்ளை நீ கேட்டு அதன் பிறகு உன் வாழ்க்கைக்கு இது சரியானதா, இதை செய்தால் உனக்கு சந்தோஷம் வருமா என்பதனை நீ உணர்ந்த பிறகு நிச்சயமாக நான் சொல்வதை நீ செய்து பார். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த ஒரு வேர் உன்னிடத்தில் இருந்தால் போதும், நீ கால் வைத்த இடமெல்லாம் நீ வெற்றி வாகை சூடுவாய். நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஜெயமாகும். நீ எதை யோசிக்கிறாயோ அது நிச்சயமாக உனக்கு நடக்கும். என்னாலும் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைத்து விடுவதில்லை. இந்த வராகி எப்பொழுது உனக்கு இதையெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ அப்பொழுது இதையெல்லாம் நீ சரியாக என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருக்கின்ற சில விஷயங்களை கவனமாக நீ பார்த்து கொண்டிரு. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமுமே நிச்சயமாக நல்லபடியாக உனக்கு நடப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்காக நான் வருகின்ற நேரம் உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பிய விஷயங்களை நிறைவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நாம் எதை எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நடத்தி செல்கிறோமோ அது அப்படியே இந்த வாழ்க்கையில் நமக்கென நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கலங்கிடாது அத்தனையிலும் என் பிள்ளை நீ தெளிவான எண்ணம் கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நிறைவேற்றிவிட நீ முன்னே வந்து கொண்டே இருக்கிறாய். உன்னை எப்பொழுதுமே இந்த தாயின் அரவணைப்பு காத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, விமர்சனங்களை விதையாக்கி விதையை உன்னுடைய திறமையால் நீ மரமாக்க வேண்டும். அப்படி நீ செய்யும் பொழுது நிச்சயமாக எதுவென்றாலும் உன்னால் சாதிக்க முடியும். தங்கத்தில் செய்த தேராகவே இருந்தாலும் தேவை முடிந்ததும் ஓரமாகத்தான் நிறுத்தப்படும் அல்லவா? அதுபோலத்தான் சில உறவுகளும் அவர்களின் தேவை முடிந்தவுடன் உன்னை ஓரமாக ஒதுக்கி நிற்க வைக்கிறார்கள். அவர்களுக்கான நேரம் முடிந்ததும் உன்னை யார் என்றே தெரியாதது போல சென்று விடுகின்றார்கள்.
பல இடங்களில் இவர்களால் நீ சந்தித்த அவமானங்கள் ஏராளம். பொருத்தமற்ற இடத்தில் உன்னை புகுத்தி கொண்டு நீ முயற்சி செய்வாயானால் அது ஒருபோதும் உனக்கு அழகான விஷயம் அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் அந்த இடத்தோடு நாமும் பொருந்திச் செல்ல வேண்டும் அல்லவா? எதுவென்றாலும் அதோடு நாமும் நமக்கானவற்றை என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு இந்த சூழ்நிலைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லும் நேரம் வரும் பொழுது அவை அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்தியவர்களை காது கேளாதவர்கள் போல நீ கடந்து செல். ஆனால் ஒன்று, நீ பட்ட அவமானங்களையும் கேட்ட தரக்குறைவான வார்த்தைகளையும் ஒருபோதும் மறக்காதே. ஏனென்றால் அதை தீப்பொறியாக மாற்றி மிதிப்பட்ட இடத்தில்தான் நீ வளர்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எப்பொழுது சாதித்து காட்டுகிறாயோ அவர்கள் வாய்ப்பேச தெரியாதவர்கள் போல அப்பொழுது நிச்சயமாக ஒதுங்கி போவார்கள் என்பதனை நீ மறக்காதே. ஆற்றல் நிறைந்தவர்களாக இருப்பதை காட்டிலும் நேர்மையானவராக இருப்பது மிகவும் மேலான ஒரு விஷயம். அதுவெல்லாம் அவ்வளவு எளிதில் நடந்திட விஷயம் அல்ல. எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டோம் என அலட்சியமாக இருக்காதே. தினமும் உன்னை சோதிக்க புது புது உத்திகளை நீ கையாள தயாராக இரு. ஏனென்றால் உன்னை சோதிக்க அவர்கள் தயாராக இருக்கும் பொழுது நீயும் தயாராக இருக்க வேண்டுமல்லவா? எப்பொழுதும் எந்த நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிடாமல் நீ சரியென இருக்கும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமுமே உனக்கு தெளிவாக நடப்பதை என்னவென்றும் ஏதுவென்றும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி இனி ஒருபோதும் நீ கலங்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சந்தோஷமாக எதிர்கொள்ள தயாராக இரு. உனக்கு கிடைக்கும் அத்தனையையும் என்னவென்று உணர்ந்து கொள்ள நீ தயாராக இரு. நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல வாழ்க்கையையும் உருவாக்கி கொடுத்துவிடும். நீ யோசிப்பது எல்லாமும் உனக்கு எப்பொழுதுமே நல்லபடியாக நடந்துவிடும். அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயம்தான் இந்த தாயானவள் என் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய இது போன்ற விஷயங்கள். நமக்கு நல்லது என்று எதை நினைக்கிறோமோ, நமக்கு சந்தோஷம் என்று எதை யோசிக்கிறோமோ, அது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கான மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நாம் எப்பொழுதுமே தெளிவாக மனப்புரிதலில் வைத்திருக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் எப்பொழுதுமே நம்முடைய மனதிற்குள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இல்லாது போனால் நமக்கு எவ்வளவுதான் வாய்ப்புகளும் வசதிகளும் இருந்தாலும் அதனால் நம்மால் எதையுமே பெற முடியாத ஒரு நிலை இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கும் எப்பொழுதுமே நன்றி சொல்லத்தான் பழக வேண்டும். ஏனென்றால் இந்த உலகில் என்று எப்பொழுதும் உனக்கென்ற யார் இருக்கிறார்கள் என்பதனையும் உனக்கு அது எடுத்துச் சொல்கிறது. எல்லோருமே யார் என்பதனை இந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தானே உனக்கு புரிய வைத்தது. அதனால் அதற்கு எப்பொழுதுமே நீ நன்றி சொல்லி பழகத்தான் வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய நேரங்களை நீ உருவாக்கி கொண்டே இரு. அத்தனையிலும் உன்னுடைய மகிழ்ச்சியை நான் எப்பொழுதும் உனக்கே உனக்கென்று தருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கென்று நான் சொன்னது, நல்ல நேரம் உனக்கென்று நான் உருவாக்கி கொடுப்பது, இவை அத்தனையிலும் இருந்தும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை சரியாக நீ உணர்கிற நேரம் உனக்கு நல்லது நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். சந்தோஷமான ஒன்று உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ நொடி இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்திருக்கலாம். இனிமேல் எப்பொழுதும் என் பிள்ளை எதையும் யோசித்து வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் நன்மைகளுக்கு நீ உன்னை தயார்படுத்தி கொண்டிரு. நான் சொன்ன இந்த ஒரு வேர் உன் கைகளில் இருக்கும் பட்சத்தில் இவை அத்தனையும் உனக்கு நல்லதை கொடுப்பதை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்வாய். உனக்கு கிடைக்கும் நல்ல மாற்றத்தை என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். யார் இருக்கிறார்கள், யார் இல்லாமல் போகிறார்கள் என்பது எல்லாம் வேறு. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் நீ எதிர்பார்த்ததை ஒவ்வொன்றையும் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ளும் பொருட்டு உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். உன்னோடு இந்த வராகி நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய சிந்தனைகளும் வேண்டாம். நான் சொல்லச் சொல்ல உனக்கு அத்தனை விஷயங்களும் தெளிவாக நடப்பதை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்வாய்.
சரியான எண்ணங்களோடும் சரியான சிந்தனைகளோடும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சர்வ நிச்சயமாக மனநிறைவோடு பெற்றிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை காலமும் இந்த வராகி உன்னை தேடி வந்ததில் ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் அல்லவா? அம்மா உன் முன்னால் நின்றதற்கு ஒரு முழுமையான அர்த்தம் உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். உன் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குப்பை மேனி செடியாக பார்த்து சிறிது மஞ்சள் கலந்த தண்ணீரை அதில் தெளித்து நசி நசி மூலிகை சாப நசி என்ற ஒன்பது முறை கூறிவிட்டு அந்த செடியை வேருடன் பறித்து அந்த வேரை மட்டும் தனியாக சுத்தப்படுத்தி எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். அந்த வேரை மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி ஒரு விரலி மஞ்சள் உடன் சேர்த்து ஒரு மஞ்சள் நிற துணியில் சுற்றி நீ வெளியில் எங்கே சென்றாலும் எடுத்துச் செல்ல. உன்னுடைய கைப்பையில் அதனை நீ வைத்துக்கொள். எப்போதுமே அது வைத்திருக்க வேண்டும். இந்த ஒரு மூலிகை வேர் நீ எந்த இடத்திற்கெல்லாம் அத்தோடு செல்கிறாயோ அந்த இடங்களிலெல்லாம் நீ நினைத்த காரியத்தை உனக்கு ஜெயமாக்கி கொடுக்கும். நீ நினைத்த விஷயத்தை உனக்கு நன்மையாக்கி கொடுக்கும். என்ன வேண்டும் என்றாலும் அதை நல்லபடியாக உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து ஒன்றை உனக்கு சொல்லும் காலம் உனக்கு அத்தனை விஷயங்களும் நல்லதாக மாறுவதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் வரக்கூடிய நேரங்களை நீ உன்னுடையதாக மாற்றிக்கொண்டால் அது போதும். நல்லது என்றும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்ல நேரங்கள் எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதை நீ எந்த நிலையிலும் உண்மை என்று புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ மனம் பதறி விடாதே. நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு எந்த கஷ்டங்களோ காயங்களோ இங்கு தேவையும் இல்லை. இருக்கும் நேரம் நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நாம் முன்னேற வேண்டும். இருக்கும் நேரம் நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த நேரங்களை நாம் நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எத்தனையோ புரிதல்கள் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றாலும், எத்தனையோ சோதனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கென வந்திருக்கிறது என்றாலும், அத்தனை சோதனைகளையும் தாண்டி நீ மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையையும் மிகப்பெரியதொரு நம்பிக்கையையும் நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நாளும் இத்தனை கஷ்டங்களையும் கடந்து நீ அங்கே வாழ முடியாமல் தவித்து நிற்கும் நேரம் நான் உன்னிடத்தில் இந்த வேரை கையில் எடுத்துச் செல் என்று சொல்கின்றேன். இதழோடு மஞ்சளையும் சேர்த்து ஒரு மஞ்சள் துணியில் சுற்றி உன் கைப்பையில் வைத்துக்கொள். நிச்சயமாக அது மிகப்பெரிய அளவிலான திருப்பத்தை விரைவாகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். எல்லா விஷயங்களுமே அவரவர்கள் விரும்பியதை அவர்களுக்கு உடனடியாக கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இத்தனை மாற்றத்தை கண்டு என் பிள்ளை ஏதாவது ஒரு வகையில் நாம் நினைத்தது நடக்கும், நாம் ஆசைப்படுவது எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது இவை அத்தனையையும் என் குழந்தை நீ சரியாக பெற்றிடுவாய் என்பதனை மறக்காதே. இதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை ஒருபோதும் மறக்காதே. நம்பிக்கையோடு எதை செய்தாலும் அந்த இடத்தில் உன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இந்த வராகி நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய நம்பிக்கை மட்டுமே தெய்வத்தை உன் அருகில் நிறுத்தும். உன்னுடைய நம்பிக்கை மட்டுமே நீ வேண்டியதை எல்லாம் தெய்வத்திடமிருந்து உனக்கு பெற்றுக் கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்காகவும் மனம் கலங்கி நிற்காதே. எதற்காகவும் மனம் வருந்தி நீ வேதனைப்படாதே. உன்னை சுற்றி எப்பொழுதும் நான் என்ன கொடுப்பேன், ஏது கொடுப்பேன் என்பதனை நீ சரியாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ உன் வசமாக்கிக் கொள்ள துணிந்து நின்றால் அது போதும். வராகி சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நாம் என்னவெல்லாம் செய்கின்றோம், எதையெல்லாம் இவர்களுக்கு கொடுக்கின்றோம் என்பதனை உனக்கு உன்னுடைய சூழ்நிலைகள் ஒட்டுமொத்தமாக அத்தனையையும் நல்லபடியாக திருப்பி கொண்டு வரும். இனி என்னவாகும் என்பதையெல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு உனக்கென நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று புரிந்து கொண்டு என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை என்னவென்று காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ கலங்காது ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள நினைக்கும் போது நீ ஆசைப்பட்டது அத்தனையுமே உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் எப்பொழுதும் நீ விரும்பிய விஷயங்களிலிருந்து மீட்டெடுக்க நினைக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு துன்பம் ஏற்படாதபடி உனக்கான நம்பிக்கையை கொடுக்க நான் வருகின்றேன். நல்லதே நடக்கட்டும். நல்ல விஷயங்களே உன்னை தேடி வரட்டும். உன்னை ஆட்டி படைத்தது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நிகழ்த்தி கொடுக்கட்டும். எல்லாவற்றிற்கு பின்னாலும் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். அதை நான் காப்பாற்ற வேண்டுமா வேண்டாமா என்பது உன்னுடைய சிந்தனைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையுமே இங்கு தெளிவாகட்டும். உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையுமே உனக்கு நேர்மையாகட்டும். நீ எதை பற்றி நினைக்கிறாயோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகிறது என்பதனையும் நீ உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். அடுத்தடுத்த நிலைகளில் அடுத்தடுத்த முயற்சிகள் நமக்கு மிகச்சரியான வெற்றியை நிச்சயமாக கொடுத்து நம்மை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காமல் இருந்தாலே போதும். வராகி ஒருபோதும் தன் வாக்கு மீற மாட்டேன். இந்த ஒரு வேர் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். யாருக்கும் எந்த தீங்கும் நடந்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். யார் வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் கொடுத்து விடுவதில்லை என்று எல்லோரும் புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதே நடக்க தாயின் அன்பு உனக்கு என்றும் சிறப்பாக கிடைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.